கத்திப்பான கல்வி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம்.
போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க.
மற்றும் ஒரு காணொளி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலியில ஒரு சில உண்மையான விடயங்களை வந்து கதைக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த காணொலி வாயிலாக வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் இந்த காணொலியை வந்து கதைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணமும் இருக்குது. எனக்கு இப்ப ஒரு ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு ஒரு ஒன்றரை நிமிடங்கள் வந்து அடங்கலான ஒரு காணொளி தொகுப்பு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதுல வந்து ஒரு தாய் தகப்பன் வந்து தங்களுடைய மகளை பற்றி யாருமே வந்து தவறாக கதைக்க வேண்டாம் என்று சொல்லி அவங்க வந்து கண் கலங்கி அந்த ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது யாரோ ஒருவர் எடுத்த ஒரு வீடியோ பதிவு எனக்கும் வந்து அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. வேறு யாருக்கும் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம். அப்ப என்ன விடயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப எல்லாருக்குமே தெரியும், இப்ப அதிகமா மக்கள் வந்து விரும்பி பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இப்ப ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சி வந்து சீசன் ஃபைவ் நிகழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய ஈழத்திலிருந்து நான்கு போட்டியாளர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கார்கள். ஏற்கனவே வந்து மூன்று பேர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தவங்க. இப்ப நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும், நுவரெலியா மாவட்டத்திலிருந்து நுவரெலியா பெல்மோரல் என்ற ஒரு எஸ்டேட்ல இருந்து சினேகா என்கின்ற ஒரு பெண் தான் வந்து ஒரு நான்காவது போட்டியாளராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இப்ப
நுவரெலியாவில் பெல்மோரல் ஒரு எஸ்டேட்ல இருந்து தான் வர்றேன்.
இரண்டு நாட்களுக்கு முதலே வந்து அதுக்கான ஒரு புறமோ ஒன்று வந்து வெளியாயிருந்தது. அப்ப அந்த புறமோ வந்து வெளியானதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பல்வேறுபட்ட சர்ச்சைகள் யூடியூப் தளங்களாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் தளங்களாக இருக்கட்டும், டிக்டாக் தளங்களாக இருக்கட்டும், எல்லா வலைத்தளங்களையும் வந்து அந்த பிள்ளை தான் வந்து இப்ப ரெண்டா வந்து பேசப்படுகின்றது. அது அவர் மட்டும் இல்லாம இலங்கையிலிருந்து யுத்தம் காரணமாக வந்து சுவிஸுக்கு போய் அங்கிருந்து இப்ப சீத்தமிழுக்கு வந்த பிரசானுடைய பிரசானம் வந்து நிறைய பேரால வந்து விமர்சிக்கப்பட்டிருந்தார். ஒரு சில விஷயங்களை வந்து சீத்தமிழ் வந்து தவிர்த்திருக்கலாம், இல்லை ஒரு சில விடயங்களை வந்து அந்த படியன் வந்து சொல்லாம இருந்திருக்கலாம்னு சொல்லி பல்வேறுபட்டவர்களும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்கான ஒரு உண்மைத்தன்மை வந்து அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் கண்டிப்பா. அப்படி இருக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சீத்தமிழ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய மக்கள் பாடுகின்ற அந்த துன்பங்களை மட்டுமே வந்து காட்டி அவங்களுடைய டிஆர்பியை வந்து கூட்டுறதுக்காகத்தான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யறாங்க. அது உண்மைத்தன்மையாக இருந்தாலும் ஆனால் எங்களுடைய பிள்ளைகளும் வந்து அங்க போய் தங்களுடைய திறமையை வந்து காட்டுறதுக்கான ஒரு மேடையாக வந்து இருக்குது. ஆனா ஒரு சில பேர் வந்து சொல்றது என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து என்னதான் வந்து வசதியாக இருந்தாலும் ஒரு வறுமையாக இருக்கிறாங்க, ஒரு ஈழத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, இலங்கையிலிருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து இன்னும் வந்து மக்களால வந்து விரும்பி பார்க்கப்படும் என்றதுக்காக வந்து ஒரு ஒரு கதை தொகுப்பாகத்தான் வந்து இதை வந்து ரெடி பண்ணி செய்யறாங்க என்ற ஒரு நிலையும் வந்திருக்குது. ஆனா அந்த சினேகா என்ற ஒரு பிள்ளையினுடைய பக்கத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு மலையக மக்கள் படுகின்ற ஒரு துன்பம் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து அசானி என்ற ஒரு சிறுமியின் மூலமாக வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம். அவங்களுடைய ஊர் மக்கள் அவங்களுடைய இருக்கிற வீடு சொந்த நிலம் இல்லாமல், சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் அவங்க வந்து அவங்களுடைய எஸ்டேட்ல வந்து வேலை செய்தால் தான் அவங்களுடைய அந்த வீடு வந்து கொடுப்பாங்க. அப்படியான ஒரு நிலைமையில் வந்து இருக்கின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சினேகா என்ற ஒரு பிள்ளையின் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து போட்டிருந்த உடுப்பு வந்து சரியில்லை, இவங்க வேணுமென்று தான் வந்து அப்படியெல்லாம் வந்து செய்கிறாங்கன்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ இது சம்பந்தமாக வந்து அந்த பிள்ளையின் பிள்ளையின் பற்றி வந்து சர்ச்சைகள் வந்து இப்படி போய்கொண்டிருக்க வந்து இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து அந்த பெற்றோர்கள் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துக்காங்க. அப்போ சமூக வலைத்தளங்கள்னாலே ஒரு ஃபோன் இருந்தாலே காணும். இப்போ யாராவது பக்கத்தில் ஒரு ஆள் வந்து ஃபோன் வச்சிருந்தா கூட இந்த அந்த பிள்ளையினுடைய ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்குது, யாரோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கல வந்து அந்த தாயதப்பன் வந்து பார்ப்பாங்க. இப்போ பார்த்துட்டு அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து எங்களோட பிள்ளைக்கு வந்து நல்ல உடுப்பு இல்லை, அந்த இங்கிருந்து எங்களோட பிள்ளை அதாவது நுவரெலியாவில் பெல்மோர் என்ற இந்த பிரதேசத்துல இந்த பிள்ளைக்கு போய்க்கல, எங்களுக்கு போகிறதுக்கு காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லை, ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு வந்து காசு இல்லை, எதுக்குமே சாப்பிட்றதுக்கு கூட எங்களுக்கு வந்து கஷ்டம். ஆனால் எங்களோட ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து தான் வந்து பஸ்ஸுக்காக இருக்கட்டும், ஃப்ளைன் டிக்கெட்டுக்காக இருக்கட்டும், வேறு செலவுக்காக இருக்கட்டும் வந்து எல்லாமே அவங்க தான் வந்து பணம் சேர்த்து எங்களை வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த ப்ரொமோல கூட அந்த விஷயத்தை தான் அந்த வந்து அந்த பிள்ளை வந்து அந்த மேடையில வந்து சொல்றாங்க. அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை தாதப்பன் போய் சொல்லுது, அம்மா என்னோட உடுப்பு இல்லையம்மான்னு சொல்ல, தாதப்பன் வந்து சொல்றாங்க, எங்கிட்ட வந்து இப்போ உடுப்பு பண்ற அளவுக்கு வந்து வசதி இல்லையம்மா, என்ன செய்யறது, யார்கிட்ட வந்து உடனே வந்து காசு இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்க அந்த பிள்ளை சொல்லுது, இல்லையம்மா ஓகே, நான் என்னட்ட இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மேரிட்ட இருக்கிற உடுப்புகள், என்ன தெரிஞ்சாக்கிட்ட இருக்கிற உடுப்புகள், ஃப்ரெண்ட்ஸ் மேரிட்ட இருக்கிற உடுப்புகளை வந்து நான் வாங்கி கொண்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி உண்மையான ஒரு பதிவை வந்து அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு கண் கலங்கி அழுதபடியே வந்து தாய் தகப்பன் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட பிள்ளைகள் வந்து நாங்கள் ஒரு ஒரு இடத்த வேலை செய்கின்ற போது அவங்க மிச்சம் வைக்கிற சாப்பாடுகளை கூட நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் இந்த உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்குறோம். நாங்கள் ஒரு சில நேரங்கள்ல அந்த அளவுக்கு வந்து கஷ்டம். ஒரு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்த்து தான் எங்களோட பிள்ளைகளை வந்து நாங்கள் இப்போ பார்த்துருக்கிறோம்னு சொல்லி ஒரு உருக்கமான ஒரு பதிவை அந்த தாய் தகப்பன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்த உடனே அவ்வளவு ஒரு கண்கலங்குற ஒரு விடயமாக இருந்தது. மற்றதும் நிறைய பேர் வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து ஒரு புகைப்படங்களை வந்து வெளியில வெளியிட்டு இருந்தாங்க. சக்தி டிவியில அந்த பிள்ளை வந்து ஒரு பாடல் படிக்கின்ற போட்டிக்கு வந்து அந்த பிள்ளை வந்து போயிருக்குது. அப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை நல்லா அழகா முடியெல்லாம் வந்து நல்லா வடிவா இழுத்து மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு நல்லா கோட் சூட் எல்லாம் போட்டு நல்ல ஜீன்ஸ் போட்டு நல்ல மாடலாக வந்து அந்த பிள்ளை வந்து பாடல் இல்லாமல் வந்து படிக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா இந்த சீத்தமிழில் வந்து காட்டின சினேகாவுக்கும் சக்தி டிவியில் வந்து காட்டின சினேகாவுக்கும் பயங்கர வித்தியாசமாக இருக்குது. அப்போ என்ன அப்போ அங்கே நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சக்தி டிவியில் நடந்த அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக சக்தி டிவியில் அங்கே இருந்த அந்த குழுமம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைகளுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்கன்றதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விடயம். அவங்க உண்மையிலேயே வந்து எங்களுடைய இலங்கையில் இருக்கிற மலையக மக்கள் யாராக இருந்தாலும் சரி, சக்தி டிவி அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியே வந்து நாங்கள் ரேட் பண்ணணும் என்று சொல்லி அவங்களை எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி உடுப்புகள் எல்லாம் வந்து தயார் செய்து அவங்களை வந்து அந்த பிள்ளைக்கு வந்து பாட அனுமதிச்சிருக்காங்க. இதுதான் வந்து உண்மையிலேயே நடந்த ஒரு விடயம். ஆனால் சீத்தாமலுக்கு வந்து போய்க்கலாம், சீத்தாமலும் வந்து யோசிச்சுக்கலாம், ஓகே அந்த பிள்ளைக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல உடுப்பெல்லாம் வந்து நாங்கள் வேண்டி கொடுத்து அணிவிச்சு போட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு சில நினச்சிக்கலாம். ஆனால் ஓகே அவங்க வந்து உண்மையிலேயே வந்து வறுமையா இருக்கிறாங்க. ஓகே இந்த நிலைமையில வந்து அந்த பிள்ளைக்கு வந்து வறுமைன்னு சொல்லி காட்டினா அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது உதவி கிடைக்கலாம். என்ன உதவி கண்டிப்பா அந்த அசானி என்ற பிள்ளைக்கு வந்து அவ்வளவு கஷ்டத்து மத்தியில அந்த பிள்ளை வந்து போனது. அதுக்கு பிறகு வந்து அந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளவு உதவிகள் வந்து கிடைச்சது. ஆ மலைவர் இருக்கிற பிரதர்னு சொல்லி டோஹா கட்டார்ல இருந்து அங்க இருந்து இங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் வந்து பணங்களை வந்து அள்ளி கொட்டியிருந்தான். நாங்கள்லாம் போற நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளோ யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து இவ்வளோ உதவிகளை செஞ்சிருந்தோம், நாங்களும் இவ்வளோ உதவி செஞ்சிருந்தோம். அப்ப இதே மாதிரியே வந்து இப்போ டிவி சேனல்ல வந்து காட்டினதும் கூட ஒரு சில ஒரு சில நேரங்கள்ல நல்லதுக்காகவே வந்து நாங்கள் நிற்கணும்ன்றதை வந்து நான் இல்லை சொல்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை ஓகே வறுமை மலையகத்துல இருந்து வந்திருக்குது, உண்மையிலே வந்து அவங்க குடும்பம் வந்து சரியான கஷ்டம். அப்ப அப்படி காட்டேக்கில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பத்து பேர் வந்து இருபது பேர் வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் மேலே வரும், அந்த ஒரு கிராமம் வந்து மேலே வரும் என்றால் வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு விடயம். அப்ப நாங்கள் எந்த விதத்திலையும் வந்து நாங்கள் வந்து யாரையுமே வந்து பழி சொல்லாம அவங்களுக்கு அவங்களுக்குண்டு நடக்கிறது நல்லதே நடக்கும்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். அது மட்டும் இல்லாம அந்த பெற்றோர், அதாவது சினேகாவுடைய பெற்றோர் வந்து கதைச்ச அந்த ஒன்றரை நிமிட காட்சியை அந்த வீடியோ பதிவை வந்து நான் இணைக்கிறதுல பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க.
ஒரு நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலைதாங்க. பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் தருவோம். அந்த பட்சத்தில் கட்டிப்பான கல்வி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான்
இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, இவங்க சட்டி பால் கட்டணும் போனான்னு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பா பேசாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெடுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பா எதுவும் பேசிடாதே. நாங்கள் இருக்கிற அதான் நிலைமை. அங்கே பொய்ய பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாந்தூரத்தில் கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்க, தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க.